சூப்பர் பூஜா, தூள் பண்ணிட்ட.
Thanks madam. Madam, Aishwarya எங்க?
நான் தனியா தான் இருக்கேன், அவ தனியா தான் இருக்கா. ஆ, அப்புறம் பூஜா, என் பிளான்ல ரொம்ப சிக்கலான விஷயமே அந்த சின்ன தம்பியை சம்மதிக்க வைக்கிறதா. நாம என்னதான் பிளான் பண்ணாலும் எக்ஸிகியூஷன்ல கொஞ்சம் சொதப்பிருச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம போட்ட எல்லா எஃபர்ட்டும் வேஸ்ட் ஆயிடும். நீ வேற ஒரு சொதப்பல் திலகம், அதனால என்ன ஆகுமோ நான் வேற பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா சின்ன தம்பி சம்மதிச்சிட்டான்னு நீ எனக்கு ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாவே இருந்துச்சு.
அப்புறம் மேடம், எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லு.
சின்ன தம்பி நாளைக்கு காலையில மலை கோயிலுக்கு வருவானா?
அவன் ஐஷு தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணிருக்கான், கண்டிப்பா வருவான்.
சரி மேடம், ஆனா ராஜாராம் எப்படி அங்க வருவாரு?
இப்போ சின்ன தம்பி இந்த விஷயத்த சூர்யா கிட்ட சொல்லுவானா மாட்டானா?
கண்டிப்பா சொல்லுவான் மேடம், ஏன்னா அவன் கூட தான் இருக்கான்.
அப்ப சூர்யா என்ன செய்வான்? உடனே ராஜாராம்க்கும் பொன்னிக்கும் ஃபோன் போட்டு சொல்லுவான். ராஜாராம் பொன்னி என்ன செய்வாங்க? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அவ கல்யாணத்துக்கு வராம இருப்பாங்களா? வந்து தானே ஆகணும். அதனால ராஜாராம் கண்டிப்பா மலை கோயிலுக்கு வருவாரு.
Super madam. அப்புறம் மேடம், சின்ன தம்பியை எப்படி கொல்லுவீங்க?
என்னோட ஆட்கள் சில பேர்கிட்ட சொல்லி ஒரு பிளான் எல்லாம் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு அவங்களும் மலை கோயிலுக்கு வந்துருவாங்க. சோ நம்ம ஆட்களும் அங்க இருப்பாங்க, முத்துப்பாண்டியோட ஆட்களும் அங்க வருவாங்க. அப்படியே இது முதல்ல கொஞ்சம் வாய் பேச்சுல தான் ஆரம்பிக்கும். அப்புறம் வாய் பேச்சு பெரிய தகராறா மாறும். கடைசியில கைகலப்பு சண்டைன்னு அந்த இடமே களவு பாரமா மாறும். அந்த குழப்பத்துல நம்ம ஆட்கள் மலையிலிருந்து சின்ன தம்பியை தள்ளி விட்டுருவாங்க. தள்ளிட்டு சாமர்த்தியமா அந்த கொலைப்பழிய ராஜாராம் மேல போட்டுருவாங்க.
பிளான் எல்லாம் நல்லா தான் இருக்கு மேடம், ஆனா பிளான் பண்ணபடி நடக்குமா?
ஒன்னெல்லாம் கொஞ்சம் மதிச்சு பேசிடக்கூடாதே, கொஞ்சம் இடம் கொடுத்தா ஏறி தலையில உட்காந்துருவ. உனக்கு இதுல என்ன சந்தேகம்?
Sorry madam.
சின்ன தம்பி நாளைக்கு சாகுறான், ராஜாராம் ஜெயிலுக்கு போறான்.
நீ இல்லாத வாழ்க்கை கண்டிப்பா வேண்டாம். உன் விருப்பப்படி உன் மாமா பொண்ணு மல்லிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ நல்லா இரு சின்ன தம்பி.
என் உயிரே போனாலும் சரி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேமா. இது உங்க மேல சத்தியம். பாஸோட தங்கச்சியை நாளைக்கு கல்யாணம் பண்ண போறோமே, இதை அவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா? பாசு ஒருவேளை கல்யாணத்துக்கு ஒத்துக்கலனா ஐசம்மா பாவம் கண்டிப்பா செத்துருவாங்க. பாசுகிட்ட நடந்தது எதையுமே சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது பாசுக்கு நான் பண்ற பெரிய துரோகம் மாதிரி ஆயிருமே. இப்ப நான் என்ன பண்றது? கடவுளே, ஏன்பா என்ன இப்படி சோதிக்கிற?
என்ன சின்ன தம்பி, கல்யாண மாப்பிள்ள தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க?
பாசு? இல்ல பாசு, ஐசம்மாவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, சின்ன தம்பி, உனக்கு என்ன தெரியும்? நாங்க ஒரு மாசமா ஐஸ்வர்யா கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம். சின்ன தம்பி உனக்கு ஏத்தவன் இல்ல, அவனை மறந்துடுன்னு. ஆனா அவ தன்னோட முடிவுல இந்த நிமிஷம் வரைக்கும் உறுதியா இருக்கா. நீ அவளை விரும்புறதும் ஆனா அதை மறைச்சு விலகி போறதும் எங்களுக்கு புரியாம இல்லை சின்ன தம்பி.
பாசு,
எங்க அம்மாவும் அப்பாவும் அவளை பார்த்து வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஆனா அவ வர முடியாதுன்னு சொல்லிட்டா. ஆனா அவ அந்த மாயா ஒன்ன அவளுக்கு கட்டி வைப்பாங்கன்னு அவ இன்னும் முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்கா. எனக்கு என்ன பயம்னா, நாளைக்கு நீ மல்லிக்கழுத்துல தாலி கட்டினதும் அவளோட நிலைமை என்ன ஆகும்? மெல்ல மெல்ல மனசை மாத்திக்கிட்டா ஓகே. ஆனா ஐஸ்வர்யாக்கு அந்த பக்குவம் இல்லை. ஏமாற்றத்திலையும் விரக்திலையும் நிச்சயமா அவ விபரீதமான முடிவு தான் எடுப்பா. அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே அவ மேல அளவு கடந்த பாசம். எங்க நாங்க அவளை இழந்துருவோமோன்னு எனக்கு பயமா இருக்கு சின்ன தம்பி. நீ சொல்லு, எங்களோட பயம் நியாயம்தானே?
நியாயம்தான் பாசு. நிச்சயமா ஐசம்மாவுக்கு ஒன்னும் ஆகாது. நீங்க பயப்படுற மாதிரி எல்லாம் ஐசம்மா ஒன்னும் விபரீதமெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு எனக்கும் ஐசம்மாவுக்கும் மலை கோயில்ல கல்யாணம் நடக்க போகுது பாசு.
என்ன சொல்ற சின்ன தம்பி?
ஆமா பாசு, ஐசம்மா இன்னைக்கு என் கண்ணு முன்னாடி வட்டப்பாறை மலை உச்சியில இருந்து தற்கொலை பண்ண போயிட்டாங்க.
அப்புறமா அவங்கள நான் கட்டிக்கிறேன்னு சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க மனசே மாறினாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் மல்லிய கட்டிக்கவே ஒத்துக்கிட்டேன். இப்ப அவங்களே உசுர உர்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இனியும் உங்ககிட்ட நடிச்சு என்ன ஆக போகுது பாசு? என்னோட ஐசம்மா உயிரோட இருக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் பாசு.
உனக்கும் ஐஷுக்கும் மலை கோயில்ல கல்யாணமா?
ஆமா பாசு, ஐசம்மா தலையில அடிச்சு நான் சத்தியம் பண்ணிட்டேன். இந்த கல்யாணம் நடந்தாதான் அவங்க உயிரோடயே இருப்பாங்க. என் கல்யாணத்துக்காண்டி தான் ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. அதனால நிச்சயமா இந்த கல்யாணத்துக்கும் நீங்க வருவீங்க தானே? நீங்க வருவீங்க பாசு. நாளைக்கு விடிய காலையில மத்தவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மலை கோயிலுக்கு போயிருவோம். நான் வரேன் பாசு.
பொன்னி, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க, நாளைக்கு காலையில அந்த மல்லிக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணங்க. இந்த மாதிரி நேரத்துல எப்படி மாயா சின்ன தம்பிக்கும் ஐஸ்வர்யாக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பா? எப்படி யோசிச்சாலும் எனக்கு ஒண்ணுமே விளங்கல. உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
ஒரே வழிதான் இருக்கு பொன்னி. மாயா காலைல ஐஸ்வர்யா கல்யாணத்துக்கு போய் கலாட்டா பண்ணி அந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா. அப்புறம் சின்ன தம்பியை வலுக்கட்டாயமா ஐஸ்வர்யா கழுத்துல தாலி கட்ட வைப்பா. இதை தவிர வேற எந்த வழியும் இல்லை.
இல்லைங்க, அந்த முத்துப்பாண்டியும் ஊர்க்காரங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா ஏதாவது கலாட்டா நடக்கும். அந்த கலாட்டால நம்ம பொண்ணு மாட்டிக்க கூடாது. இப்ப அதுல இருந்து அவளை முதல்ல காப்பாத்தி ஆகணுங்க. அதனால சூர்யா தாங்க பண்றான்.
எடுத்து பேசு, ஸ்பீக்கர்ல போடு.
ஆ சூர்யா சொல்லு.
அம்மா, நான் இப்ப சொல்றதை கேட்டு ஷாக் ஆகாதீங்க.
இன்னும் ஷாக்காக என்னடா இருக்கு? என்ன விஷயம் சொல்லு.
நாளைக்கு மல்லிக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் நடக்காதுமா.
என்னடா அந்த மாயா வந்து கல்யாணத்தை நிறுத்த போறா? நம்ம ஐஷுக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ட்ரை பண்ண போறா அதானே? அத நாங்க இப்பதான் பேசிட்டு இருந்தோம்.
இல்லம்மா, சின்ன தம்பி நிச்சயமா அந்த கல்யாணத்துல இருக்க மாட்டான்.
என்ன சொல்ற
நாளைக்கு அதே முகூர்த்தத்துல மலை கோயில்ல அவனுக்கும் நம்ம ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
சூர்யா?
எல்லாமே மாயாவோட பிளான்மா. ஐஸ்வர்யாவை கட்டிக்க சின்ன தம்பியை சம்மதிச்சிட்டான்.
ம், ஏன்டா சம்மதிக்க மாட்டான்? இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தான், இப்ப அவன் சுயரூபத்தை காட்டுறான். எல்லாம் அந்த சின்ன தம்பியோட ப்ரீ பிளான்ரா.
அப்பா ப்ளீஸ் கொஞ்சம் டென்ஷன் ஆகாம இருங்க. மலை கோயிலில் கல்யாணம் ஆக போறதை பத்தி அவன் என்கிட்ட மறைச்சிருக்கலாம். ஆனா அதையும் அவனே தான் என்கிட்ட சொன்னான். என்னையும் அந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுறான்.
இல்லடா இல்ல, ஏதாவது பண்ணி இப்பயே முடிவு கட்டி ஆகணும். இதுக்கு மேல பொறுத்துட்டு இருக்க முடியாது.
ஏங்க இங்க பாருங்க, அவசரப்படாதீங்க. கோவப்படுறதுனால நம்ம பொண்ணு நம்ம கிட்ட வரப்போறாளா? போலீஸ் கிட்ட போனா கூட அவதான் மேஜர்னு அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. பொறுமையா இருங்க. நாமளும் நாளைக்கு மலை கோயிலுக்கு போவோம். அங்க போய் என்னன்னு டிசைட் பண்ணிக்கலாம். ப்ளீஸ்ங்க.
அம்மா சொல்றதப்பா கரெக்டு. நாளைக்கு காலையிலே நான் சின்ன தம்பியோட மலை கோயிலுக்கு போயிடுவேன். நீங்களும் அங்கே வந்துருங்க.
சரிடா, நாங்க வந்துடுறோம்.
சரிம்மா.
ஏங்க என்ன பண்ண போறீங்க? இப்பவே கோவப்பட்டீங்கன்னா நாளைக்கு அங்க வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுங்க. இங்க பாருங்க, என்ன நடந்தாலும் எதுவானாலும் எனக்கு என் பொண்ணு முக்கியம். அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. தயவு செஞ்சு உங்க கோவத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க.
பொறுமையா?